சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி போட்டியிடக்கூடிய சேலத்தில் உள்ள எடப்பாடி தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் அவரை எதிர்த்து சுயேட்சையாக போட்டியிடப் போகிறார். அதற்கு முன்பாக அவர் பதிவு செய்யப்பட்ட கட்சியின் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டால் புதிய கட்சியின் தலைவராகவே அவர் தேர்தலை சந்திப்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சரி, எதற்காக இதுவரை கடந்த ஐந்து முறைக்கு மேலாக தேனி தொகுதியில் வெற்றியடைந்திருக்கிறார், ஆனால் திடீரென்று எதற்காக எடப்பாடி தொகுதியில் போட்டியிட வேண்டும்? குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எனது ஆதரவாளர்கள், மறைந்த முன்னாள் ஜெயலலிதா அவர்களது உண்மையான விசுவாசிகள், அவர்கள் எனக்குத்தான் ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை நிரூபணம் செய்யும் விதமாகத்தான் தற்பொழுது இந்த முடிவை எடுத்திருக்கிறார். மக்கள் மீதும் தொண்டர்கள் மீதும் நம்பிக்கை வைத்து தேனி தொகுதியில் போட்டியிடாமல் இந்த முறை சுயேட்சையாகவோ அல்லது எம்ஜிஆர் அண்ணா முன்னேற்ற கழகத்தின் தலைவராக எடப்பாடியில் புதிய சின்னத்தில் போட்டியிடுவார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்று ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும், இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டால் ஓட்டுக்கள் முற்றிலுமாகவே சிதறும். இது ஒன்று திமுகவிற்கு ஆதரவாக விழும், இல்லை என்றால் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக விழும். அப்படியேயானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபைக்கு செல்ல முடியாது என்ற தகவல்தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நாம் கடந்த நான்கு நாட்களாகவே பார்த்திருப்போம், ஓபிஎஸ் அவர்கள் தனது ஆதரவாளரான காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் மூலமாக டெல்லிக்கு அனுப்பி தனது கட்சியை பதிவு செய்ய வைத்துவிட்டார். புதிய சின்னத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார். இந்த விபரீத முடிவு எதற்காக என்று பார்க்குமேயானால் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைத்துவிட்டது. ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை மீண்டும் தோல்வி அடைய வைத்துவிடக் கூடாது என்பதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களையும் நடத்தினார். ஆனால் எதுவும் கைகூடவில்லை. கடைசி நம்பிக்கையாக இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார். அதுவும் கைமீறும் பட்சத்தில் புதிய கட்சியை தொடங்கி அதிமுகவின் ஆதரவாளர்களை தனது பக்கம் வரவழைத்து சிறப்பான கட்சியை தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையான கட்சியாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், அதிமுகவின் மூத்த நிர்வாகியாக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் மூலமாக எம்ஜிஆர் அண்ணா முன்னேற்ற கழகத்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். எடப்பாடி தொகுதியான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டியிடும் தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடுவது சரியா தவறா?